வணக்கம், welcome to cook with Malathi. நம்ம இன்றைக்கி பன்னீர் வச்சு ஒரு டிஷ் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரெசிபி ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம பன்னீர் வந்து இப்போ கட் பண்ணிக்க போகிறோம். அது இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு திக்னஸ் கட் பண்ணிக்கலாம். நம்ம இதே மாதிரி எல்லா பன்னீரும் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் பாருங்கள். நம்ம பன்னீர் வந்து கட் பண்ணியிருக்கோம். இந்த திக்னஸ் கட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து தண்ணி இல்லாமல் கெட்டியான தயிர் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு டேபிள் ஸ்பூன். இது வந்து ஆஃப் பேக்கெட் பன்னீர். நீங்கள் ஃபுல் பேக்கெட் எடுக்கிறீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஆனால் தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போது கொஞ்சம் தண்ணி இருக்குது, கீழே விட்டுடலாம். இப்போ இதில் வந்து நம்ம தேவையான மசாலாக்கள் கொஞ்சம் போட போகிறோம். பாருங்கள், இப்போ இந்த தயிரில் வந்து நம்ம ரொம்ப குறைச்சலான மசாலா தான் சேர்க்க போகிறோம். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு இப்போ நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் வந்து நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக போட்டிருக்கோம். அதே மாதிரி பெப்பர் வந்து ரொம்ப கம்மியாக ஒரு பிஞ்சளவு சேர்த்துக்கிறோம். அதே மாதிரி இதில் வந்து சால்ட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக எடுத்துக்க போகிறோம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப்போ ஒரு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இதில் வந்து கஸ்தூரி மேத்தி நான் பொடியாக கையில் வந்து நல்லா பொடி பண்ணிட்டு வச்சுருக்கேன். அது கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போது இது கையாலவே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போது இந்த பன்னீர் வந்து இதில் எடுத்து போட்டுருவோம். இப்போது இதை உடையாமல் சாஃப்டாக நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம்.
இன்னும் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுடலாம். நீங்கள் சால்ட் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு திரும்ப ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வச்சா போதும். 10 நிமிஷம் வச்சுட்டு நம்ம இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்படியே வச்சிடலாம். பாருங்கள், இப்போ 15 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. நான் இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதை நம்ம பார்த்திங்கன்னா நம்ம தோசை செய்கிற தோசைக்கல்லில் கூட செய்யலாம். இல்லைனா ஏதோ எந்த கடாய் வேணாலும் வச்சு செய்யலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு பட்டர் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி நெய் விடுறேன். நெய் வேணும்னாலும் விட்டுக்கலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி செஞ்சு விட்டுடலாம். ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட இந்த பன்னீர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சிடலாம். ஃப்ளேம் வந்து மீடியம் இருந்தால் தான் கரெக்டாக வரும். நம்ம வந்து ஒன்ஸ் இதை லைட் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் போதும். குக் ஆனோடனே டக்குன்னு திருப்பி போட்டுடலாம். ரொம்ப நேரம் இருந்தால் பன்னீர் வந்து ஹார்டாயிரும். பாருங்கள், மசாலா மீதி இருந்தால் மேலே இந்த மாதிரி வச்சு விட்டுடலாம். ஒரு ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி திருப்பி விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். பாருங்கள், நமக்கு வந்து குக் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி விட்டுடலாம். இப்போ திரும்பவும் நம்ம கொஞ்சமாக நெய் விட்டுடலாம். மேலே கொஞ்சம் விட்டுடலாம். நம்ம இதே மாதிரி எல்லாமே திருப்பி விட்டுட்டு இந்த சைடு கீழே இருக்க சைடும் லைட்டாக ஒரு 2 மினிட்ஸ் குக் ஆனால் போதும், நம்ம எடுத்துடலாம். இது சாப்பிட பார்த்தீங்கன்னா ரெசிபி வந்து ஆனால் சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பன்னீர் சாப்பிட்ணுன்னு நினைக்கிற பிடிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சால் குயிக்காக செஞ்சிடலாம். இப்போ எல்லாமே திருப்பி விட்டுட்டு குக் ஆனோன்னு எடுத்துடலாம்.
பாருங்கள், நமக்கு கீழே இருக்க பகுதியும் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா குக் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம குக்கானால் போதும். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி கட் பண்ணால் இவ்வளோ சாஃப்டாக உடையணும். அதனால் எல்லாமே குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பன்னீரில் ஒரு சூப்பரான இது டிஷ்ஷு, ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நமக்கு டிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பிளேட்டில் போட்டுடலாம். இது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நம்ம ஒரு தடவை ஃபஸ்ட்டு போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். திரும்ப அடுத்த வெந்ததுக்கப்புறம் அடுத்த 2 நிமிஷத்துலேயே நம்ம உடனே எடுத்துடணும். இல்லைன்னா ரொம்ப ஹார்டாயிடும். அதனால் பன்னீர் பிடிச்சவங்க இந்த மாதிரி ரொம்ப ஈஸியான இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நாங்கள் எப்போவுமே செய்யும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்காக கூட சாப்பிட்லாம். இப்போது மேலே வெள்ளை எள் வச்சுருக்கேன். இதை லைட்டாக தூவிட்டு சாப்பிட்லாம். இது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, சூப்பராக சாஃப்டாக இருக்குது. அதனால் நம்ம குக் பண்ணுறது ரொம்ப 2 மினிட்ஸ் 2 மினிட்ஸ் வேக வேக வச்சுட்டு திருப்பி விட்டால் போதும். இவ்வளோ இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம எல்லா பன்னீரும் செஞ்சு முடிச்சிட்டோம். இது வந்து சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குயிக்காக செஞ்சிடலாம். பன்னீர் சாப்பிட்ணும் அப்படி பிடிச்சவங்க இந்த மாதிரி ஒரு ரெசிபி நீ செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.